பாக்கியலட்சுமி செல்வியை அழைச்சிக்கிட்டு நேராக வந்து பார்த்தோம்னா அவங்க பேங்குக்கு வராங்க. அப்போ பேங்குக்கு வந்ததுமே அவங்க மேனேஜர்கிட்ட கேட்குறாங்க, எனக்கு வந்து நான் ரெஸ்டாரண்ட்டுக்காக நான் பணம் வாங்கினோம்ல, எவ்வளோ ரூபா கட்ட வேண்டியது இருக்குது அப்படின்னு சொல்லவும் உடனே ஒரு கணக்கு பார்த்து சொல்கிறாரு, நாற்பத்தோரு லட்ச ரூபா நீங்கள் கட்டணும் மேடம் அப்படிங்கவும் சீக்கிரத்துலேயே இந்த கடனை அடைச்சிருங்க அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே பாக்கியம் சரின்னு சொல்லிட்டு வரும்போது அப்போ வந்து செல்வி கேட்குறாங்க, என்னக்கா இவ்வளோ ரூபா நீ ரெஸ்டாரண்ட்டுக்கு கடன் வாங்கியிருக்கிற, இவ்வளோ ரூபா கட்ட வேண்டியது இருக்குது, இப்போ என்னன்னா நம்மகிட்ட ரெண்டு ரெஸ்டாரண்ட்டுமே இல்லாமல் இருக்குது, இவ்வளோ ரூபா பணத்தை நீ எப்படிக்கா கட்ட போகிற அப்படிங்கும்போது அதுதான் எனக்கு ஒன்றும் புரியல செல்வி அப்படிங்கிறாங்க. அப்போ வந்து செல்விக்கு ஃபோன் வருது. என்னன்னு பார்த்தோம்னா செல்வி வந்து ஏதோ ஒரு வேலையை வந்து கேட்டிருப்பாங்க போலுக்கு, அவங்களுக்கு வேலைக்கு வர சொல்லி அவங்களும் சொல்லியிருந்தாங்க. இது கெட்டதுமே வந்து பாக்கியா என்ன வேற வேலைக்கு போக போறியான்னு கேட்கும்போது, ஆமாக்கா ஆகாஷ்க்கும் வேற வேலை கிடைக்கல, அதனால தான் நானும் என்ன பண்றதுக்கு எல்லா பிரச்சனைகள் இருக்குல்ல, அதனால தான் நான் வேற வேலை சொல்லியிருந்தேன், அவங்களும் தாரேன்னு சொல்லிட்டாங்க, இப்போ நான் அந்த வேலைக்கு தான் போக போறேன் அப்படிங்கும்போது, இல்லை செல்வி நீ போகாத, எப்படியும் நான் பத்து நாளைக்குள்ள நான் ஏதாவது ரெடி பண்ணுவேன் அப்படின்னு சொல்லவும், என்னக்கா நீயே இவ்வளோ பிரச்சனையில் இருந்துட்டு இருக்கும்போது உன்னால என்ன செய்திட முடியுங்கா அப்படின்னு சொல்லவும் அப்போ பாக்கியா சொல்றாங்க, என்ன செல்வி நீ இந்த மாதிரிக்கு பேசிட்டா, கண்டிப்பா பாரு நான் ஏதாவது செஞ்சதான் தீருவேன் அப்படிங்கும்போது, சரிந்தாக்கா நீ சொல்றதெல்லாம் நல்லா தான் இருக்குது, ஆனால் என்ன நடக்க போதோ தெரியலையே, சரி நான் வீட்டுக்கு கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு செல்வி போயிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா பாக்கியா வீட்டுக்கு வரவும் அங்கே சுதாகர் உட்காந்துருக்குறாங்க. சுதாகரை பார்த்ததுமே பாக்கியா எரிச்சல் அடைகிறாங்க. அப்போ சுதாகர் பார்த்தோம்னா அவங்க இனியாவுக்காகவும் அவங்க வந்து ஏதோ ஒரு வீடு வாங்கியிருக்கிறாங்க போலுக்கு, அந்த டிசைனை தான் காட்டிட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்துட்டு எல்லாருமே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கும்போது அப்போ வந்து பாக்கியா அவங்கள வந்து எதுவுமே பேசாமல் இருக்கும்போது, என்ன பாக்கியா நம்ம வீட்டுக்கு சம்மந்தி வந்திருக்கிறாரு, வான்னு கூட ஒரு வார்த்தை சொல்ல மாட்டியா என்ன, எப்போ பார்த்தாலும் முகத்தை தூக்கி வச்சிருக்கிறீ அப்படின்னு பாட்டி சொல்லவும் உடனே பாக்கியா வந்து எதுவுமே பேசாமல் அமைதியாக இருக்கிறாங்க. இனியாவுக்காக அவர் வந்து புதுசாக ஒரு பங்களா வாங்கியிருக்காரு, அதை தான் காட்டிட்டு இருக்கிறாரு, நீயே பாரேன் எப்படி இருக்குன்னு பாரு அப்படின்னு சொல்லுவோம். உடனே வந்து பாக்கியா நல்லா தான் இருக்கு அப்படிங்கிறாங்க. அப்போ வந்து சுதாகர் சொல்றாங்க, சம்மந்தி அம்மாவுக்கு என் மேலே இருக்கிற கோபம் போகவே இல்லை போலுக்கு அப்படிங்கவும், என்ன சம்மந்தி அம்மா உங்களுடைய கோபம் போகணும்னா நான் என்ன பண்ணணும், உங்களுக்கு வந்து ரெஸ்டாரண்ட் உங்ககிட்ட இருந்து வாங்கினோம்ல அதுக்குள்ள பணத்தை தந்துடட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்கவும் உடனே பாக்கியாவும் ஆமாம் அதுதான் நானும் நினச்சேன், அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு நீங்கள் வந்து எங்கிட்ட இருந்து வாங்கினீங்களா அதுக்குள்ள பணத்தை எனக்கு கொடுத்துருங்க அப்படிங்கவும் இது கிட்டதுமே எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன பாக்கியா நீ புரிஞ்சுக்கிட்டு தான் பேசுறிய அப்படின்னு பாட்டியும் கோபியும் சொல்லவும், ஆமாம் நான் எல்லாம் புரிஞ்சுக்கிட்டு தான் பேசுகிறேன், அவர் என்ன இருந்தாலும் சரிதான் என்னுடைய ரெஸ்டாரண்ட்டுக்கு பணம் வந்து வேணுமா வேணுமான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காருல்ல, அதுதான் நான் சொல்கிறேன், பணத்தை கொடுத்துட சொல்லுதேன், இதில் என்ன இருக்குது, அவர் எங்கிட்ட இருந்து ரெஸ்டாரண்ட்டை வாங்கியிருக்கிறாரு, நான் விற்றுருக்கிறேன், அவர் அதுக்குள்ளே பணத்தை எனக்கு தரப்போறாரு, இதில் எந்த வேற எந்த பிரச்சனையும் கிடையாது, நீங்கள் தேவையில்லாமல் இந்த மாதிரிக்கு பேசிட்டு இருக்காதீங்க அப்படிங்கவும் உடனே சுதாகர் சொல்கிறாங்க, சரி சம்மந்தியம்மா அதுக்கு நீங்கள் எவ்வளோ ரூபா எதிர்பார்க்குறீங்க அப்படிங்கும் போது நீங்கள் எவ்வளோ ரூபா கொடுப்பீங்கன்னு சொல்லவும், சரி நாளைக்கு ஆஃபீஸுக்கு வாங்க உங்களுக்கு எவ்வளோ ரூபான்னு சொல்லிட்டு நான் செட்டில்மெண்ட் பண்ணியிருந்தேன்னு சொல்லிட்டு சுதாகர் அங்கேருந்து கிளம்பவும் உடனே கோபி வந்து சுதாகர்கிட்ட சொல்கிறாங்க, சம்மந்தி அவள் தான் ஏதோ தெரியாதனமா கேட்டுட்டா, நீங்கள் தப்பாக எடுத்துக்காதீங்க அப்படிங்கவும், இல்லையே சம்மந்தி அம்மா கேட்டதில் நான் எந்த தப்புமே எடுத்துக்கிடலை, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு சுதாகர் போகவும் அவங்க போனதுக்கு அப்புறமா பாக்கியாவை எல்லாரும் போட்டு திட்டுறாங்க. அப்போ செலின்னு சொல்கிறாங்க, அம்மா என்ன இருந்தாலும் சரிதான், இன்னைக்கு நீங்கள் பண்ணினது பெரிய தப்புமா, நீங்கள் அவர்கிட்ட பணம் கேட்டிருக்க கூடாது. என்ன இருந்தாலும் சரிதான், அவருடைய சொத்து எல்லாமே நம்ம இனியாவுக்கு தானே வரப்போகுது, நம்ம இனியாவுக்கு தானே கொடுத்துருக்குறோம். அப்படி இருக்கும்போது நீங்கள் ரெஸ்டாரண்ட்டுக்கு நீங்கள் பணத்தை கேட்டிருக்க கூடாது அப்படிங்கவோ, அப்படியா இப்போ ரெஸ்டாரண்ட்டுக்காக நான் கடன் வாங்கினோம்ல, நாற்பத்தொரு லட்ச ரூபாய் பணம் கொடுக்க வேண்டியது இருக்குது, உங்களால் யாராவது தர முடியுமா சொல்லுங்க, நான் கொடுத்து அடைச்சிருந்தேன் அப்படின்னு சொல்லவோ இது கிட்டதுமே எல்லாரும் அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ கோபி கேட்குறாங்க, என்ன சொல்ற நாற்பத்தோரு லட்சமான்னு கேட்கும்போது, ஆமா நாற்பத்தோரு லட்ச ரூபா நான் இப்போ கடனாளியா இருக்கிறேன், உங்களால தர முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்கவும் எல்லாருமே பின்வாங்கியிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா பாக்கியா வந்து சுதாகரோட ஆபீஸ்க்கு போகவும் அப்போ சுதாகர் வந்து சொல்றாங்க, சம்பந்தியம்மா கரெக்டான நேரத்துல நீங்க பாயிண்ட் பிடிச்சிங்க பார்த்தீங்களா, என்ன இருந்தாலும் சரிதான், என்கிட்டயே நீங்க பணத்தை கேட்டுட்டீங்களா அப்படிங்கும் போது, நான் ஒண்ணு கேட்கலையே, நீங்க தானே தாரம் தாரன்னு சொன்னீங்க, அதனாலதான் நான் கேட்டேன் அப்படிங்கவும், சரி நீங்க எவ்வளவு ரூபா எதிர்பார்க்குறீங்க அப்படின்னு சுதாகர் கேட்கும் போது உடனே வந்து பார்த்தோம்னா பாக்கியா சொல்றாங்க, நான் அதுக்கு வந்து போட்டு வச்சிருக்கிறது அறுபது லட்ச ரூபா அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே சுதாகர் அதிர்ச்சி அடைகிறாங்க. பாரு இவன் நம்மளுக்கே செக் வச்சுட்டா, இப்ப நம்ம அந்த அறுபது லட்ச ரூபா பணத்தை கொடுத்துட்டோம்னா இவ அடுத்த ஒரு ரெஸ்டாரண்ட் இவ தொடங்கிருவா, இவளுக்கு கொடுக்க கூடாது, இப்ப கொடுக்க விடாம நம்ம தடுக்கணுமே அப்படின்னு சுதாகர் நினைக்கிறாங்க. சரி அறுபது லட்ச ரூபாயா பணத்தை நான் தரதுக்கு ரெடி தான், ஆனா இப்போதைக்கு நான் தர முடியாது அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே பாக்கியா கேட்கறாங்க, என்ன சம்பந்தி நீங்க எவ்வளவு பெரிய கோடீஸ்வரர், உங்களால ஒரு அறுபது லட்ச ரூபா பணத்தை எனக்கு தர முடியாதான்னு சொல்லி கேட்கும் போது உடனே வந்து அவங்க சுதாகர் சொல்றாங்க, இப்போ வந்து இந்த பணம் வந்து நான் தரணும்னா அதுக்கு இனியா வந்தாகணும் அப்படிங்கிறாங்க. எதுக்கு இனியா வந்தாகணும் அப்படிங்கவும், ஆமா அந்த ரெஸ்டாரண்ட் வந்து இனியா குழு தானே, அப்ப அவ கையாலே தான் நாங்க ரூபா வாங்கணும் அப்படின்னு சுதாகர் சொல்லவும் இது கிட்ட எதுவுமே வந்து பாக்கி அதிர்ச்சி அடைகிறாங்க. அவர் நம்மளுக்கு செக் வைக்கிறாரா அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க பாக்கி அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன சம்பந்தி இனியா விட்டே என்னை வந்து இது பண்ண பாக்குறீங்களா என்ன, நீங்க என்ன சொன்னாலும் சரிதான், நான் உங்ககிட்ட பணம் வாங்காம நான் விட போறது கிடையாது, எனக்கு வந்து அந்த அறுபது லட்ச ரூபா பணத்தை நீங்க தந்தே தான் ஆகணும் அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே சுதாகர் அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன சொன்னாலும் சரிதான், பணத்தை நம்ம கொடுக்க விடாம தடுக்கிறதுக்காக தான் இனியாவோட பேரை சொன்னோம், ஆனா அப்படி இருந்தும் இந்த அம்மா விடுற மாதிரிக்கு தெரியலையே, எப்படியாவது நம்மகிட்ட பணத்தை வாங்கினாக்கி கண்டிப்பா அவங்க வேற ஒரு ரெஸ்டாரண்ட்டை வைப்பாங்க, அதுக்கு தானே இந்த அறுபது லட்ச ரூபா பணத்தை கேட்டுட்டு இருக்கிறாங்க, இவங்களுக்கு கொடுக்க கூடாம தடுக்கணும்னா நம்ம கோபிகிட்ட தான் நம்ம பேசி ஆகணும் அப்படின்னு சொல்லி சுதாகர் வந்து கோபியை வரவழைக்கிறாங்க. அப்ப கோபியை அங்க வரமும் அப்ப வந்து கோபிகிட்ட சொல்றாங்க, சம்மந்தி நான் வந்து இப்போ உங்களுக்கு பணம் கொடுக்கறதுல எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, ஆனா இந்த ரெஸ்டாரண்ட் வந்து இனியாவோட பேர்ல தானே இருக்குது, அதனாலதான் சொல்றேன் இனியா வச்சே உங்களுக்கு அந்த பணத்தை நான் திருப்பி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே கோபி என்ன முடிவு எடுக்க போறாங்கன்னு சொல்லி பார்க்க.